ஜூன் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. சுகந்த வாசனை. சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை என்றார். ஆதியாகமம் எட்டு இருபத்தி ஒன்று. ஜலப்பிரளயத்து அழிவின் முடிவிலே ஜலம் வற்றி நோவா பேழையை விட்டு வெளியே வந்தபோது அவர் செய்த முதல் காரியம் கர்த்தருக்கென்று பலிபீடத்தை கட்டி பலி செலுத்தி ஆண்டவரை ஆராதித்ததுதான். கர்த்தர் அந்த சுகந்த வாசனையை முகர்ந்தார். அது உலகத்தார் மேலிருந்த கோபத்தை தணித்து அவரை சாந்தப்படுத்தியது மட்டுமல்ல, அதன் மூலமாக அவர் மனுக்குலத்தோடு உடன்படிக்கை பண்ணி தம்முடைய வானவில்லை மேகத்தின் மேல் வைத்தார். அது கர்த்தருக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கிறது. அந்த வில் மேகத்தில் தோன்றும் போதெல்லாம், இனி ஜலத்தினால் உலகத்தை அழிக்காதபடி என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆதியாகமம் ஒன்பது பதிமூன்று முதல் பதினாறு வரை. நாம் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகிவிட்டதுடன் தேவனுக்கு சத்துருக்களாகிவிட்டோம். வேதம் சொல்கிறது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ரோமர் ஐந்து பத்து. நோவாவின் நாட்களிலே வந்த கேடுகள் நம்முடைய நாட்களிலேயும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இயேசுவானவர் தம்மையே கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்புக் கொடுத்தார். நோவாவின் பலியை சுகந்த வாசனையாக முகர்ந்தது போல கிறிஸ்துவனுடைய பலியையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் கட்டளையிட கர்த்தர் சித்தமானார். பாவம் செய்த மனுஷன் கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக மாற வேண்டுமானால் கல்வாரி இரட்சகரை நோக்கி பார்த்தே ஆக வேண்டும். மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து எப்படி தன்னை தேவனுக்கென்று ஒப்புக் கொடுத்தாரோ அதுபோல நாமும் நம்மை சர்வாங்க தகன பலியாக அர்ப்பணித்து விட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல், சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ரோமர் பனிரெண்டு ஒன்று என்று எழுதினார். பரலோகத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான வாசனைகள் தேவனுக்கு பிரியமானதாயிருந்தாலும் பூமியிலுள்ள பலியின் வாசனையை அவர் சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்கிறார். எந்த ஒரு மனுஷன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கிறானோ அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானவனாயிருக்கிறான். அவன் செலுத்துகிற பலியின் வாசனையை கர்த்தர் சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்கிறார். எண்ணாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலும் யாத்ராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலும் பழைய ஏற்பாட்டு கால பலிகளைப் பற்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள நாம் இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்று பூரணமான தீர்மானத்தோடு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். தெய்வ பிள்ளைகளே, இதுவே கர்த்தருக்கு சுகந்த வாசனையாயிருக்கும். ஆட்டுக்கடா முழுவதையும் பலிபீடத்தின் மேல் தகித்து விடுவாயாக. இது கர்த்தருக்கு செலுத்தும் சர்வாங்க தகன பலி. இது சுகந்த வாசனையும் கர்த்தருக்கு செலுத்தும் தகன பலியுமாயிருக்கும். யாத்திராகமம் இருபத்தி ஒன்பது பதினெட்டு.